கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மதியாதார் தலைவாசல். நான் கூட ரொம்ப நாளாக என்ன நினச்சிருந்தேன்னா, இப்படி தான் பொழுகுது வார்த்தைன்னு நினச்சிருந்தேன். அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதனுக்கு ஔவை சொன்னது, ஔவை சொன்னது. இது அர்த்தம். நான் இந்த பாட்டு கேட்டு என்ன நினச்சேன்னா, ஔவையார் இப்படி தான் சொல்லிடுறாங்க போலன்னு நினச்சேன். போய் பச்சா ஔவையார் அப்படி சொல்ல. மதியாதார் முற்றம் மிதித்தொழுகாதார் மிதியாமை கோடியுறும் அப்படி தான் சொல்லிக்கிறாங்களே தவிர இவர் சொன்ன ஃபார்மெட்டில் சொல்ல. இப்போ கேள்வி என்ன தெரியுமா ஆயிடுச்சு, எது உங்கள் வார்த்தைங்கெல்லாம் உலாவ வருதோ அதை தான் கேட்குறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சும்மா கேட்கணும்னு நினச்சின்னு கேட்டுக்கிறாங்க, அவ்வளோதான். நமக்கு வர கேள்வி இல்லையா, சரி என்ன பண்ணுறது, நம்மளே திருத்தி அந்த கேள்வியை சரி பண்ணிக்கணும். தமாஸ் பண்ணுறதுன்னு ஆயிடுச்சு. கேள்வி இல்லை தானே, சும்மா தானே இருக்கிறாரு, மணி 7:30 தானே ஆகுது, சீக்கிரம் வர வந்துட்டுக்கிறாரு. பாட்டு எப்படி ஔவையார் சொன்னது எப்படி? மதியாதார் முற்றம் மதித்தொழுகாதார் மிதியாமை கோடி. என்ன யாரும் மதித்து ஒழுகலை, அவங்க வீடு கட்டிடுறாங்க, வீடு இருக்குது, முற்றம். வாசல் மிதிக்காமல் போக முடியாது, ஏன்னா ரோடு வாசலில் தான் கோலம் போட்டிருப்பாங்க. ஆனால் என்ன சொல்ல, அவங்க வாசல்ன்ற ஒரு பதத்தை பயன்படுத்தலை, முற்றம் உள்ளே போவாதன்றாங்க, வெளியே போவாதுன்னு அவங்க சொல்ல. ஏன்? வாசல் எங்கே தான் இருக்கான்? ரோடை ஒட்டி தான் இருக்கும். ஆனால் இந்த மனுஷன் பாட்டு எழுதி போதில் என்ன ஆயிடுச்சு, போட்ட ஊசி என்ன ஆகும் தெரில, என்ன சொல்லிட்டான், மதியாதார். அது வர உணர்த்து சௌராஷ்டிரர் எப்படி பாட்டாரு, மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று அவனத்தை வந்து உணர்ச்சியோட வாயை ஆட்டிவிட்டான். நீங்கள் என்ன, நீங்கள் அப்படியே பார்த்துட்டே ஆஹா நல்ல ஔவையார் இதை தான் சொன்னாங்க போல. மானம் உள்ள மனிதனுக்கு மானன்ற வார்த்தையை அவங்க போடவே இல்லை. மதியாதார் முற்றம் மதித்தொழுகாதார் மிதியாமை கோடி வரும். மதியாதார் முற்றம் மதித்தொழுகாதார் மிதியாமை கோடி கோடின்னு சொல்லினே வராங்க. இந்த மாதிரி ஒன்று இருந்தால் கோடி, இந்த மாதிரி இருந்தால் கோடி, இதெல்லாம் நீ பெரிய செல்வந்தனுக்கான அடையாளம், அழகு. அந்த மாதிரி ஒரு அழகு எதுடான்னு கேட்டேன்னா, மதியாதார் முற்றத்துக்கு போகாமல் மதித்தொழுகாமல் இருக்கிற பத்தியா, அவன் தான் அவனுடைய புத்தி இதில் அது எப்படிப்பட்டது, கோடி சம்பாரிச்சனுடைய அழகு. கோடி சம்பாரிச்சவன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் அவனை அலட்சியப்படுத்துகிறாங்களோ அங்கே போகாமல் இருக்கிறது.
எதுக்கு சொல்லிடுறாங்கன்னு கேட்டேன்னா, ஜாதி வரி பிடிச்சிட்டு செருப்பு போடாத உள்ளே வராதுன்னு சொன்னானுங்களா இல்லையா? அங்கே போகிறவன் எப்பேற்பட்டவன், அங்கே போவாதவன். அட ஜாதி தலைவிரிச்சு ஆடின காலத்தில் ஜாதியை ஒழிக்கிறதுக்காக சொன்ன வார்த்தையை வந்து எங்கே போட்டு வச்சுக்கிறீங்க நீங்கள்? ஏண்டா உன்னை மதிக்க மாட்டேன்றான், அவன் வீட்டுக்கு போய் முடி வெட்டு வர, உன்னை மதிக்க மாட்டேன்றான், அவன் வீட்டில் போய் நெல்லை இது பண்ணுற, அவன் முற்றத்துக்கு போய் நெல் எதுவுமே எங்கே கொட்டணும்? நீங்கள் முற்றத்தில் தானே கொட்டணும், வாசலில் போட்டு வர வேண்டியது தானே. நான் உள்ளே ஏன்டா போனேன், அதுக்கு மட்டும் ஏன் உள்ளே போனேன் அப்படி சொன்னாங்க அவங்க. உனக்கு எப்படி ஆயிடுச்சுப்பா? எப்படி மாற்றிக்கினீங்க அதை? உங்களை பாட்டு எப்படி திருத்திச்சு? யாருக்கு சொன்னது இது? ஒன்று இவனாவே ஃப்ரெண்டு கூப்பிடல போக மாட்டேன், கல்யாணத்துக்கு கூப்பிடல போக மாட்டேன், ஏன்டா வாழ்த்துக்கு கூப்பிட்டா தான் போகணுமா? நான் சனினே, அது மதிக்கலைன்னு அர்த்தமா? அது மறந்ததும் மதிக்காததும் ஒன்றா? மறந்ததும் மதிக்காததும் ஒன்றா? கவனம் வராமல் போயிருக்கோம். நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், என்ன பண்ணலாம்? கூப்பிட்டா தான் போகணுமா என்ன? ஒருத்தரை வாழ்த்துறதுக்கு கூப்பிட்டு போகணுமா? கூப்பிடாம போகக்கூடாதா? போகலாமா போகக்கூடாதா? அப்புறம் அது மதிக்கலையா? அவரு மறந்து ஒரு பேர் மதிக்கலையா? விட்டுருங்க. இந்த காலத்தில் மனுஷனை யாருன்னா மதிக்காமல் இருக்க முடியும்? கத்தி காமிச்சனாச்சும் மதிப்பு வாங்கிடலாம். கயிற்றுனா என்ன பண்ணுவான்? கயிற்றுவான். இல்லை அழுதுனாச்சும் மதிப்பு வாங்கிடலாம். காலில் வந்து கூட மதிப்பு மதிங்க சாமி அப்படின்னு. அப்போ என்ன சொல்ல அவங்க? யாருக்கு சொல்ல? ஜாதி வெறி பிடிச்சிருந்த நான்சென்ஸ் காலத்தில் உன்னை தான் மதிக்கலையே, செருப்படக்கூடாதுன்றானே, மதித்து ஒழுகலையே, நீ என்ன பண்ணக்கூடாது? அங்கே போய் அவன் முட்டுறத நீ போகக்கூடாது. அந்த அளவுக்கு நீ புரிஞ்சிட்டேன்னா நீ யார்? அப்போ புத்திசாலியில் உருவாக்கிறதுக்கு பார்த்துக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி படிப்பு எல்லாருக்கும் கொடுத்தா என்ன ஆகிடுவானுங்க? அன்றைக்கே ஜாதி ஓந்துட்டுருக்கோம். இப்போ தட்டு தடுமாறி வருது உங்களுக்கு படிப்பு. ஏதோ நான் ஒருத்தங்கிறதுனால. இல்லைன்னா எல்லாம் தான் அப்படி தான் போவான். மயில் கதை வேறு கதை ஆகிட்டு இருக்கோம். ஆமாம், இன்னும் கூட முருகர் மயில் மேலே என்ன பண்ணிருப்பாரு? பறந்து நேர்ப்பாரு. இங்கே வந்தால் தான் மயில் மேலே முருகர் பறகல, நம்ம தான் மயில் வச்சுன்னு பறந்துனுக்குறோம். ம், புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? மயில் மேலே உட்காந்தவன் முருகன், நீ முருகன் கிடையாது. இப்போ நான் யார்? முருகன் தான். யாருக்கு? புரிஞ்சவனுக்கு. வேல் வச்சுக்கிறதுனால முருகனா, மயில் வச்சுக்கிறதுனால முருகனா? வேல் தான் இருக்குது, மயில் எங்கே இருக்குதுன்னு கேட்பான். பாம்பு இருக்குது, இது யானை இருக்குது, சிங்கம் இருக்குது, மயில் எங்கே இருக்குதுன்னுவான். மயில் காட்டில் அதுவே வந்துனுக்குது. மயில் காட்டில் அதுவே வந்து. அப்போ புரிஞ்சால் வேறு அர்த்தம், புரியலனா வேறு அர்த்தம். இப்போ இப்படி புரிஞ்சால் என்ன ஆகும்? மாற்றி சொன்ன வார்த்தையை புரிஞ்சுனீங்கன்னா, ஏதுனவன் என்ன பண்ணிட்டான்? ஏட்டை கத்தான், பாண்டவனா கத்தான், பாட்டு கத்தான். இந்த கதை தான் இது. எப்படி எழுதிட்டானுங்க? நீ எப்படி பாட்டுனுக்கிற? இன்னும் மோசமான பாட்டெலாம் இருக்குது. வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும், ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும். ஓடம் எப்படா வண்டியில் ஏறும்? நான் ஆமாம், காவை எப்போ வண்டியில் ஏறும்? எங்கள் மாமா நல்லா சொன்னார், மண் வெட்டி தூக்கி போடுறாங்கல்லப்பா, அப்போ இன்னும் ஓடம் அதிகமாக தானே ஆகும். வண்டியில் ஏறும், மண்ணு தான் ஏறும். ஓடம் எங்கே இருக்கான்? ஓடம் எங்கேயா இருக்கும்?
அப்படியே தானே இருக்கான். ஒன்றும் பள்ளம் ஏற்ற என்ன ஆகும்? ஓடை எப்போ வண்டியில் ஏறும்? ஓடை எப்பவுமே வண்டியில் ஏறாது. கார் எப்போ வந்ததே? பல்லக்கை தூக்க மாட்டேன்னு சொன்ன பேர் தான் என்னவே சிந்திக்க முடியும். காரே சிந்திக்க மாட்டோம். பல்லக்கு தூக்குறது ரேடியேட்டர்னா என்ன ஆகும்? காரை சிந்திப்ப கைதை கஷ்டமாக என்ன தான் பண்ணிப்ப. ஏன்டா உனக்கு பெரம்பு பின்னி கக்குசல்னா அள்ளிக்கிறியே எப்பேற்பட்டாலே? அதுக்கு சொல்லிடுறான் அந்த அக்கா என்னான்ட்டு, மதியாதார் முற்றம் மதித்தொழுகாதார் மிதியாமை கோடி வரும். ஏன்னா முற்றத்தில் பேண்டு வைப்பானுங்க, வாராத நீரா. முற்றத்தில் தான் எதுவுமே நெல்ல பொண்ணும் போவாத நீரா. உன்னை தான் மதியில அவன் என்ன பண்ண அவனுக்கு போய் வேலை செய் செத்துடுறா அவனா ஆவான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நீ செத்துட்டா என்ன பண்ணுவான் அவன்? பல்லக்கில் தூக்குறோம், பல்லக்கு தூக்குறோம், செத்துட்டா என்ன ஆவான்? நான் பல்லக்கு தூக்குறேன் எனக்கு ஊட்டி விடுன்னு சொல்லணுமா இல்லையா? ஊட்டுறது கூட முடியாது அவனுக்கு. கையும் வேலை செய்யாது, காலும் வேலை செய்யாது. அப்போ எதுதான் வேலை செய்யும் அவனுக்கு? கையும் காலம் வேலை செய்யணும்னா நம்ம தேக்க மேலே தெளிவாக சொல்லிட்டான், நீங்கள் செக்ஸில் ஆர்வமாக இருக்கணும், ஓடி ஆடி வேலை செய்யணும். நான் இப்போ தான் புரிஞ்சு என்னன்ட்டான். இல்லைன்னா ஆகாதான் வேலை செய்யுது. நீ என்ன மருந்து சாப்பிட்டாலும் அம்மனம் கிழங்கு செஞ்சாலும் என்ன ஆகாது, வேலையாகாது. ஓடி ஆடி வேலை செஞ்சால் தான் வேலைக்கே ஆகும் அப்படின்ட்டான். பார்த்தீங்களா? பாருங்க, சும்மா ப்ரொமோட் பண்ணி விட்றேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.